ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Diwali special அடுத்தபடியாக இன்னைக்கு சட்டுன்னு செய்யக்கூடிய Omapodi recipe தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அரை ஹவரில் செஞ்சிடலாம். எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாங்க. இது எப்படி இப்போ சுலபமாக வீட்டில் செய்யறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. ஓமப்பொடி செய்யறதுக்கு முதல்ல அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சி எடுத்துட்டு இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஊற வச்சு கூட அரைக்கலாம். நான் ஊற வைக்காததால் அப்படியே அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் அளவுகள் உங்களுக்கு கூட வேணும்னும் போது மாவோட அளவுகளை கூட்டிக்கோங்க. 1 கப்பு கடலை மாவுக்கு 1/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கிறதா இருந்தால் கட்டாயம் நல்லா சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இன்னும் ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும் ஓமப்பொடி. எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால இது மாதிரி விஸ்கு இல்லை கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. இப்போ சூடு நல்லா ஆறி இருக்கு. இப்போ கை வச்சு இது மாதிரி எண்ணெய் மாவோட எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா திருகி திருகி கலந்துக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வடிகட்டி வச்சிருக்கிற ஓம தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு கட்டிகள் வராத அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாவுக்கு இந்த தண்ணி பத்தாது, அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இது மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு மாவை தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் நமக்கு ஓமப்பொடி பிழியறதுக்கு வரும். இப்போ இதுக்கு இந்த இடியாப்ப அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் தான் நம்ம ஓமப்பொடி ரெடி பண்ண போகிறோம். முறுக்கு அச்சுலேயும் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. பாருங்க எப்படி வருது. இப்போ எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்கணும், ஓவர் ஹீட்டில் இருக்கக்கூடாது. அப்படியே இதை நம்ம கடாயில் வச்சே பிழிஞ்சுக்கணும், கரண்டியில் வச்சுலாம் பிழிய முடியாது. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எண்ணெய் மேலே தெளிக்கும், ரொம்ப அனலாக இருக்கும். பார்த்து கொஞ்சம் நிதானமாக செஞ்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் இது நல்லா வெந்திருக்கு. திருப்பி போடுற பக்கம் வந்த பிறகு தான் திருப்பி போடணும். அதுக்கு முன்னாடியே திருப்பி போட்டோன்னா அது உடஞ்சிரும்.
இப்போ பாருங்க, எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆகிருச்சு ஓமப்பொடி. இந்த எண்ணெயில் இருக்கிற கொஞ்சம் உடஞ்சி போன ஓமப்பொடிகளையும் வெளியே எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அடுத்த பேட்ச் பொரிக்கும் போது இது தீஞ்சிரும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இருக்கிற மாவு எல்லாத்தையும் இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த எண்ணெயிலேயே சேர்த்து நம்ம பொரிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அவ்வளோதாங்க, சுவையான ஓமப்பொடி கிறிஸ்பியாக ரெடி பண்ணிட்டோம். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோடு செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.